வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி 6.1/4 சென்ட்டுங்க, 6.5 சென்ட்டுங்க. 6.5 சென்ட்டு உங்களுக்கு கோவில்பாளையம் டு முள்ளுப்பாடி கேட்லேருந்து கிழக்கிங்க. 6.5 சென்ட் இருக்குதுங்க வீடு. இது ஏற்கனவே நம்ம போட்ட வீடியோ தானுங்க. மறுக்கா ரீசேல் பண்ணுறாங்க. மறுக்கா வந்து அவங்க விலை கம்மி பண்ணி சொல்லிக்கிறாங்க. 6.5 சென்ட் 20 லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகாசிபிள் ஆகுங்க. இதில் பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூம்பு, ஒரு ஹாலு, ஒரு சமையல் ரூம்பு, இபி, பஞ்சாயத்து வாட்டர், தொட்டி எல்லாமே இருக்குதுங்க. சின்ன வேலைகள் செஞ்சு தான் உள்ளே வர மாதிரி இருக்குங்க. ஆனால் இங்கே வந்ததையும் குடியிருக்கலாமுங்க. வீடு வெளியில் படி மட்டும் நீங்கள் கட்டுற மாதிரி இருக்குங்க. சொல்லும் விலை 20 லட்ச ரூபாய்ங்க. நெகாசிபிள் ஆகுங்க. 6.5 சென்ட்டுங்க. இங்கே சென்ட் 5 ரூபா 5.75 போயிட்டு இருக்குதுங்க. கம்மி பண்ணி பண்ணலாமுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க. நான் போடுற வீடியோ அப்பப்போ நோட்டிஃபிகேஷன் ஆகிட்டே இருக்கும். இன்ஸ்டாகிராமில் நம்ம வீடியோ வருதுங்க, பார்க்காதவங்க பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. முன்னாடி எல்லாம் ஆங்கிள் போட்டுருக்குறாங்க, உள்ளே எல்லாம் ஆங்கிள் போட்டு எடுத்துக்கிறாங்க. முன்னாடி செட்டு 2 ரூம்பு டார்ச்சுங்க. 20 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. நெகாசிபிள் ஆகுங்க, கம்மி பண்ணி பண்ணலாமுங்க. ஐடியா இருக்கிற கால் பண்ணுங்கள். வெளி பாத்ரூம் 2, தொட்டி, பைப், பஞ்சாயத்து பைப் லைனு எல்லாமே இருக்குதுங்க. உங்களுக்கு பின்னாடி எல்லாம் இடமெல்லாம் நல்லா வசதியாக இருக்குதுங்க. பூசறக்கெல்லாம் இடம் விட்ருக்குறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல ரேட்டுங்க, அருமையான ரேட் சொல்லிக்கிறாங்க. வாங்கினவங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வேணால் இன்றைக்கெல்லாம் இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா 5.5, 8, 9, 7 அந்த மாதிரி போயிட்டுருக்குதுங்க. ஒரே ஸ்கொயரான பிட்டாக வந்துடுதுங்க. முள்ளுப்பாடி கேட்லேருந்து கிழக்குங்க ஒரு 5 கிலோமீட்டர் வித்தியாசத்தில் இருக்குதுங்க. ஏரியா அருமையான ஏரியாங்க. நல்லா டீசெண்டான ஆளு குடியிருக்கிற ஏரியாங்க. வாங்கி நீங்கள் வாடகைக்கு ஒரு நாள் விடலாமுங்க. கம்பெனி எல்லாம் இருக்குதுங்க. வாடகைக்கு நிறைய கேட்குறாங்க. வாடகைக்கு ஒரு நாள் விடலாம். இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்படுதோ கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.